குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்தல், நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், அமைப்பு செயலாளர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவரின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு நகர செயலாளர் பழனி தலைமையில் நகராட்சி அலுவலகத்திலிருந்து மாபெரும் ஊர்வலம் நடைபெற்றது. மேளதாளங்கள், சிலம்பாட்டம் உள்ளிட்டவை கொண்டு ஊர்வலம் நகரின் முக்கிய சாலைகள் வழியாக சென்றது. பின்னர் காமராஜர் பாலம் அருகில் மறைந்த முன்னாள் முதல்வர்களான அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர்களின் சிலைகளுக்கு நகர செயலாளர் பழனி, அதிமுக அமைப்பு செயலாளர் ராமு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் உள்ளிட்டவை வழங்கினார். இதில் நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, முன்னாள் நகர்மன்ற தலைவர்கள் அமுதா, மாயா பாஸ்கர், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்வர் பாஷா உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.